மதுரை கிழக்கு தொகுதியில் அனைத்து குறிப்பாக கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி நகரம் ஒன்றியத்தைச் சேர்ந்த கட்சியின் அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் இது இருபத்தி ஆறு சட்டமன்ற பகுதியில் தேர்தலுக்காக எங்கள் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தேர்தல் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு தொகுதியும் போய் இருநூத்தி ஒன்றாவது தொகுதியிலும் எங்க நிர்வாகிகளை தொண்டர்களை தேர்தல் பணியாற்றுவதற்கு பூத் கமிட்டிகள் ஏற்கனவே இருக்கு அதெல்லாம் சரிபார்த்து திரைக்கழகங்கள் வரை நிர்வாக அமைப்பை சரி பார்த்து சில பேர் வந்து வெளியூர்ல ஒர்க் பண்ணுவாங்க ஒர்க் பண்ண முடியாது அதே மாதிரி நிர்வாகிகளுக்கு பதிலாக நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தேர்தலுக்கு தயார்படுத்துவர்கள் அமமுக போட்டியிட்டாலும் சரி எங்கள் கூட்டணியில் உள்ள கட்சிகள் போட்டியிட்டாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தீயசக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற திறம்பட செயல்படுவதற்கு அவர்களை கலந்து ஆலோசித்து வருகிறார் சாதிவாரி கண்கெடுப்பு என்பது மோடி இருக்கிற வரை நடத்தவே மாட்டாரு ஆளும் கட்சி அதை எல்லாம் பிரதமர் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இல்ல அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் முடிவு எடுத்திருக்காங்க அடிப்படையில் திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் தொதித்து போயிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தெரியும் உங்களுக்கு முக்கியமான வாக்குறுதிகளில் எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்கு அந்த ஆட்சியை ஏமாற்றி வருகிறார்கள் என்ன சொல்ல போனா இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் பகுதிநேர ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் என மாற்றுத் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி பாத்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகள் பாரம்பரிய யூனிவர்சிட்டியில மாத சம்பளத்தை அங்க உள்ள ப்ரொபசர்ஸுக்கு லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த படத்துலதான் சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாள வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மாறு தட்டுவது உண்மையாக வடிகள் டைப் காமெடியா தான் இருக்கு கட்சியில நினைக்க முதலமைச்சர் மதுரைக்கு வந்தாரு என்ன பெரிய இம்பாக்ட் வந்திருக்கு நினைக்கிறீங்க அங்க அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் இருந்த கதை தான் முக்கியமான கால்வாய்களை கூட சீரமைக்காம அது சாக்கடா மாறி அதை சுற்றி துணியை போட்டு மறைக்கிற அளவுக்கு ஆட்சி நடக்குதுங்கிறத ஒரு பழம் நிறைய ஊடகங்கள்ல பார்த்தேன் மீடியால பார்த்தேன் மதுரை டவுன்ல எவ்வளவு பாப்புலேஷன் எனக்கு தெரிஞ்சு அம்மா வர்றப்பெல்லாம் எயிட்டி செவன் எயிட்டில இருந்து நான் எயிட்டி செவன்ல இருந்து அம்மா இங்க வந்திருக்கேன் ஏர்போர்ட்ல இருந்து வரப்ப பாத்தீங்கன்னா குறிப்பா இவங்க வீடு அங்க டவுன்ல அப்ப சங்கம் ஹோட்டலா இருந்த மேரியட்ல தங்கம் போறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஆகும் ஒவ்வொரு முறையுமே இப்ப முதலமைச்சர் வர்றதுக்கு வெளியில இருந்து ஆட்கள் எல்லாம் பிரியாணி பணம் வேற இத்தியாதி கொடுத்து அழைக்க வந்ததாக செய்திகளை பார்த்தேன் லாரிகள் போட்டோவோ தமிழ் அவ்வளவு பேர் அதாவது மதுரை மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் அரசியல் ஆர்வம் மிக்கவர்கள் அவர்களே ஒரு தலைவரை மேல வந்து அவர்களுக்கு ஒரு பெரியா ரோட்டுக்கு வந்திருப்பாங்க அந்த அளவு தான் நடக்குது ஏதோ கூட்டணியை வைத்துக் கொண்டு பாஜக ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி ஆட்சிங்கிற மாதிரி இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணி அவரு ஆட்சியிலையோ வெற்றியும் பெற்றிருக்காரு ஆறு தேர்தலில் மக்கள் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் உறுதியாக மாற்றம் நீங்க சொன்ன மாதிரி பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருந்தது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிக்க முடியலனால எங்க கூட்டணி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு உயர்த்திருக்கிறது இந்த தேர்தலில் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்று இணைந்து செயல்படுவதன் மூலம் மக்கள் விரும்பாத ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல உடனே தலைவர் வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக கலைக்கப்பட்டது பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி திருப்பி அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு பொய் பிரச்சாரத்துக்கு பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒன்று தேர்தல் இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்காரு மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள் சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள் இருபத்தி ஆறு தேர்தல திமுக தோல்வி அடையும் என்னதான் பண பலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவங்க மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கமெண்ட் எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் இங்கே முடியாதுன்னு சொல்றதுன்னா பயத்துடைய வெளிப்பாடு இல்ல இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருப்பா நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே வச்சு கொண்டது அதனால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அமைதியா இருந்தேன் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல ஏன்னா அது முக்கியமான நிர்வாகிகள் என் கூட பதினேழுல இருந்து எனக்கு தெரிஞ்ச டிசம்பர்லயே டேட்டு கொடுத்தேன் முக்கியமான ரெண்டு நிர்வாகிகள் வீட்டு திருமணம் இருக்கு நான் போய்

தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கு எல்லாம் உங்க எல்லாம் அவரது விளக்கம் டெய்லி கொடுத்து முக்கியத்துவம் அவருக்கு எல்லாம் கொடுக்கப்படுது நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் அத்த கோண சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் போயிட்டு வந்தேன் ஆந்திகிராம பண்ண போயிருந்தேன் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாரு கன்ஃபார்ம் ஆனது நான் அப்பொழுது மாநிலத்தில் இருந்த அண்ணாமலை என்ன பிரதர் பேர் ஹோம் மினிஸ்டர் வராங்களே நாங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா இதுவரை மாதிரி அப்பாயின்மெண்ட்ல எதுவும் இல்லை நீங்க ஹாஸ்பிட்டல் போய் எடுத்து எது இருந்தா நான் போன் சொன்னார் அதனால அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான் அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம் இருந்திருக்கலாம் பட் யாரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படல அந்த இதுல வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்து இப்ப நாளைக்கு வர்றாங்க நாளைக்கு அவங்க பாக்குறதுன்னா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூப்பிட்டு இது வரைக்கும் அழைப்பு வந்திருக்கோம் இன்னொன்னு நான் ஏன் பாக்குறேன்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள் அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதுதான் அமைதியா இருக்கேன் அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்துல இருந்து தானே இருக்காங்க அவங்க நீதிமன்றத்துல தானே இருக்காங்க

எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல்ல எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது இன்றைக்கு அதிமுக அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டும் வந்திருக்காங்க அது எங்களுக்கு மகிழ்ச்சி நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் சொந்தர்கள் எங்க இருந்தாலும் ஒவ்வொரு அணியில் திரண்டால்தான் தீயசக்தி திமுக எழுத்தணி எழுபத்தி ஒன்னுலே நான் சொல்லியிருக்கேன் இப்போயும் அதான் சொல்லிட்டு வர அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம் அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வரும் நினைக்கிறாங்க எங்க கூட்டணிக்கு வருவதுதான் விரையாக இருக்கும் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அதே கூட்டணி இருக்கு பட் மக்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து புறந்தல்றப்ப பார்க்கிறார்கள் என்ன நினைச்சு அந்த கூட்டணி அதே கூட்டணி தானே இருந்துச்சு அதுக்கு முன்னாடி பதினாலு பத்தொன்பதுல எல்லாம் அந்த கூட்டணி பதினாலு எல்லாம் தானே இருந்தாங்க பதினாறுலயும் அவங்க தானே இருந்தாங்க பட் இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய சாயம் எடுத்து விட்டு அதனால உறுதியாக அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு எங்க கூட்டணி உறுதியாக இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் பலமான கூட்டணியாக பலம் பெறும் திமுக வந்து அந்த கட்சிகள் இருந்தாலும் மக்களிடம் அந்த கூட்டணி மீது மாபெரும் அதிருப்தி இருக்கிறது உண்மை அதனால கூட்டணி இருந்தாலும் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்க போதும் அவர்தான் தொடர்ந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் அடிக்கடி வருவார்கள் அவங்க கட்சி சார்பாகவே சொல்லப்படுகிறது இந்த முறை பதவிக்கு வர்றாங்க அடுத்த முறை வேற ஊர்களுக்கு தான் போலாங்க